இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
ரொம்ப பவர்ஃபுல்லான இன்டர்வல் பிளாக் இந்த படத்தில். எனக்கு வந்து கதை படிக்கும்போது அப்பாடா அப்படின்னு இருந்தது.
வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. நம்ம வந்து வேட்டையனுடைய அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வர்றோம். சென்சார் ரிப்போர்ட் வெளியாயிருக்கு, யூஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு வேட்டையன் திரைப்படத்துக்கு. அதை பற்றின அப்டேட்லாம் நேற்றைக்கு நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதுமாரி ஆனந்த விகடன் இதழுக்கு வேட்டையனுடைய இயக்குனர் டிஜே ஞானவேல் அவர்கள் ஒரு பிரத்யேக பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதனால் நேற்றைக்கு நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம் போய் செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். இப்போது இந்த சென்சார் சார்ந்து, அதாவது சென்சார் அதிகாரிகள் இப்போ சென்சார் வெளியிட்டிருக்காங்கல்ல, யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல, இது சார்ந்த ஒரு சில தகவல்களும் வெளியாயிருக்கு. படம் வந்து எப்படி இருக்குது, படம் பார்த்தவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க சென்சார் அதிகாரிகள் அப்படிங்கிற தகவல்கள் கொஞ்சம் அரசல் புரசலாக அப்போ கசிஞ்சிருக்கு. அதேமாதிரி வேட்டையனுடைய ஆர்ட் டைரக்டரும் அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது ரெண்டும் ஒத்து போனதுனால நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம், இல்லாட்டி பண்ணியிருக்க மாட்டோம். என்ன சொல்லியிருக்காருங்கிறத நீங்கள் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதாவது வேட்டையனுடைய இன்டர்வல் பிளாக்கை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இன்டர்வல் பிளாக் வேட்டையன் திரைப்படத்தில் இருக்கும், ரொம்ப டெரிஃபிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் அந்த இடைவேளை காட்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிரடியாக இருக்கும். இப்போ பாஷாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் படத்தினுடைய முதல் பாதியில் ஒரு சாந்தமான கதாபாத்திரமாக அந்த மாணிக்கம் கதாபாத்திரத்தை நம்ம பார்ப்போம். திடீர்னு அந்த மாணிக்கம் தன்னுடைய இன்னொரு முகத்தை காமிக்கும் போது அந்த இடைவேளை ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த இடைவேளைன்னு வரும் பாருங்க, அந்த கூஸ் பம்ஸை வந்து ரசிகர்கள் நைன்டி ஃபைவ்ல தேட்டரில் உணர்ந்திருப்பாங்க நிச்சயமாக. வந்து முப்பது வருஷம் ஆயிடுச்சு படம் வந்து, இப்போவும் அந்த பாட்ஷா படத்தை நம்ம பார்க்கும்போது உணர்றோம் அதே கூஸ் பம்ஸ். அதே மாதிரி படையப்பா, ரம்யா கிருஷ்ணன் ஒரு பக்கம், நீலாம்பரி ஒரு பக்கம், ஆறு படையப்பன் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நின்று நீலாம்பரியை பார்த்து ஆறு படையப்பன் சத்தம் போட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு சிரிப்பு ஒன்று வரும். அதோடு அங்கே வரும் இடைவேளை. அது மாதிரி சிவாஜி படத்தில் இனி நான் போக போகிற பாதை சிங்கப்பாதைன்னு சொல்லி சொல்லும்போது அங்கே வரக்கூடிய இடைவேளை. இப்படி ஒவ்வொரு படத்துலையும் இன்டர்வல் பிளாக் அதிரடியாக இருக்கும். இப்போ ஜெயிலரில் சமீபத்தில் நம்ம பார்த்து பயங்கர கூஸ் பம்ஸ் ஆயிடுச்சு நமக்கு தேட்டரில். அது ஒரு வகையான இன்டர்வல் பிளாக் இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்த படங்களில். இப்படி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் சூப்பர் ஸ்டாருடைய படத்தில் இடைவேளை காட்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஜே ஞானவேல் அவர்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்திராத அளவுக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதாகவும் அதிரடியானதாகவும் அதே நேரத்தில் ரொம்ப இப்படி கூட வைக்க முடியுமா ஒரு படத்தில் இன்டர்வல் பிளாக் அப்படின்னு சொல்லி நம்ம வியக்கிற அளவுக்கு ஒன்று வச்சுருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. நிச்சயமாக அதை நம்ம தியேட்டரில் பார்த்து ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நல்ல ஒரு தரமான சம்பவம் இருக்குது இன்டர்வல் பிளாக்கில். அதனால் கொஞ்ச நாள் தான், ஒரு நாள் வெயிட் பண்ணியாச்சு. இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி அடுத்து ட்ரெய்லர் வருதுங்கிறாங்க. இப்போது ப்ரிவ்யூ தமிழில் வெளி வந்திருக்கு, தெலுங்கு ஹிந்திலையும் வெளி வந்திருக்கு இது வரைக்கும். அடுத்தடுத்து வேட்டையனுடைய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன் மேலே அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.